Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஹாய்.
என்னத்துக்கு ரெடியாக நிற்கிறீங்க?
இன்றைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே. அப்போ வந்து கொண்டிருக்கிறார். அப்பாவுக்கு ஒரு பூவும் சாக்லேட்டும் கொடுக்க போகிறோம்.
ஓகே, என்ன ஸ்பெஷலண்டா எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஃபாதர்ஸ் டேக்கு சஞ்சயன் வந்து எங்களோட நிற்க மாட்டார். பரிசில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறவர். நாங்கள் அவருக்கு டெலிஃபோன்லாம் விஷ் பண்ணுறோம் நாங்கள். என்னம்மா, இந்த வருஷம் ஃபாதர்ஸ் டே அண்டு எங்கள்கிட்ட வாரார். அதால் இவர் ரெண்டு பேரும் ஹாப்பி. மூத்த மகன் என்ன மெழும்பேல, இவ வீட்டில் இருக்கிற ரோசாவை ஆஞ்சி வச்சிருக்கிற, அவர் சாக்லேட்டை வச்சுக்கொண்டு நிற்கிறார். சஞ்சயன் வந்த உடனே நாங்கள் அவருக்கு அன்பாக இந்த சாக்லேட்டையும் பூவையும் கொடுத்து எங்களோட அப்பாவில் இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்த போகிறோம். அபிமா, அப்பாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
இல்லை, நல்லா பிடிக்கும்.
உங்களுக்கு அப்பாவை எவ்வளோ பிடிக்கும் அஜய்?
உங்களை விட கூட பிடிக்கும்.
என்னது?
Happy Father's Day அப்பா.
எனக்கு சாக்லேட் இல்லை.
என்னுடைய மூத்த மகனும் ஒழும்பி வந்துட்டார். அப்பாவை கட்டி எனக்கு ஃபாதர்ஸ் டேக்கு வாழ்த்து சொல்லணுமெண்டு. ஆனால் அவர் மேலே பழங்கள் ஆஞ்சு கொண்டிருக்கிறதால ஒன்றும் செய்ய இயலாது, வெயிட் பண்ணுறார்.
இந்தாங்க. அப்ப இந்த புடிங்க நீங்க.
வந்தது மாதிரி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க. செரிஸ் பழம் ஆயிரம்
எல்லாம் கொட்டிட்டு.
நிறைய கொட்டிட்டு இங்க இருக்கப்பா, தலையடியில் இருக்குண்டு அந்த இருக்கு.
அங்கேயும் ஒன்று இருக்கு.
நிறைய கிடக்கு இலைக்க மறைஞ்சு.
ஆமாப்பா.
இந்தா இருக்கப்பா, இந்தா இருக்கு.
இது ஒண்ணும் இல்லை, இது ஒண்ணும் இல்லை.
இங்கால இருக்கப்பா, இங்கால இருக்கு, இங்கால இருக்கு, அந்த அங்கால இருக்கு, அந்த இருக்கு.
இதெல்லாம் வெடிச்சு போய்.
அதான் ஏன் பிடிச்சிட்டு பழம் நல்லா பழுத்து படிச்சுட்டா?
நான்
நாவரும் என்ன கதை என்ன பார்த்தீங்களா? நாவரும்.
சந்தியமா பார்த்தோம்.
ஏன் அம்மா பாக்குறா உங்களோட வேணுமெண்டா ஒரு கிலோ படி சாப்பிடுவா. அப்படி கதை என்ன பார்த்தீங்களா? அம்மா பார்த்து வாவோம், என்னுடைய அம்மா பார்த்து வாவோம். என்ன லேவி கூட அப்படா கதை.
மலைக்கு அந்த இது பிடிக்கும்.
நான் நினைக்கிறேன் சில நேரம் அந்த கல்லு மழை பெஞ்சதானே அடிச்சுதோரியா ஸ்பீட்டை.
Happy Father's Day. ஐயோ, இவ்வளோ கிழமையா வர இல்லை. ஐயோ.
ரெண்டு பேருக்கும் வருது.
எங்களோட ஃபாதர்ஸ் டே இப்படி தான் இன்றைக்கு கொண்டாடுறோம். இது ஞாபகமாக இந்த வீடியோவை எடுத்து வைக்கிறேன். அதை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு சந்தோஷம். மூன்று பேரும் அனாச்சி அப்பா ஹாப்பி ஃபாதர்ஸ் டே சொல்லுங்க பிளத்து.
Happy Father's Day.
3 வருஷத்துக்கு பிறகு தந்தையர் தினத்துக்கு எங்களோட சஞ்சயன் நிற்கிறது எனக்கு நல்ல சந்தோஷம். அதே மாதிரி என்னுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல சந்தோஷம். இந்த வீடியோ நான் ஞாபகமாக தான் எடுக்கிறேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல எனக்கும் சந்தோஷம். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு தந்தையருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள். இந்த இடத்துல என்னுடைய அப்பாக்கும் என்னுடைய அம்மப்பாக்கும் சஞ்சயன்ட அப்பா என்னுடைய மாமாவுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு இந்த நாள் எங்களுக்கு சந்தோஷமான நாளாக அமையணும் என்று கடவுளை கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். திரும்பவும் அனைத்து அப்பாக்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.